எங்கேயாவது புறப்படுகிற பொழுது உனக்கு உடலுக்குள்ளேருந்து ஒரு ஒரு அக்னி போன்ற ஒரு சக்தி உன் உடம்பை ஆட்டுறது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருது. அதே மாதிரி ஏதோ ஒரு ஆத்மா நம்மளை பின்தொடர்ந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு பாவனையில் உச்சிலிருந்து முதுகு கழுத்து வர ஆட்டம் கொடுக்கும். இதனால் புத்திமாராட்டமே வந்தது மாதிரி நீ புலம்பிக்கிட்டு இருக்கியான். புரியுதா? இதை குணமாக்கி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா?
கல்யாணம் பண்ணணும் என் பிள்ளைக்கு.
காலில் வந்துட்டு வாங்க. இதை குணமாக்காமல் கல்யாணம் முடிச்சுக்கிறியா? ஒரு பொண்ணை தாரேன், முடிச்சுக்கிறியா? பொம்பளை வாயை திறந்து பேசாத, பொறுமையாக இரு. காலில் வந்துட்டு வாடா செல்ல மகனே. முதல்ல அவனை சரியாக்கிறதுக்கு வழியை பாருமா. கல்யாணம் முடிக்காம ஒரு புள்ள வேணும் சாமின்னு காட்டுற மாதிரி இருக்குது. வா பக்கத்தில்.
வேலைக்கு போகலாமா?
மூன்று முறை என்னைய பார்த்துட்டு போ. மூன்று முறை ஒரே நாளில் மூணு முறை பார்த்துறாத.
ம்.
ம், இந்த அப்படி வாங்குடா. மூணு முறை என்னைய பார்த்துட்டு போ. இந்த பக்கத்தில் வா. மூன்றரைக்கு என்னைய பாருங்கள். இவனை பார்க்க சொல்லுங்கப்பா.
கருப்பண
இப்படிமா உன் மனத்தை முதல்ல சாமி பக்கம் கொண்டு வாமா. உன் நினைவிலேயே வச்சுருக்காத. இப்படி வெற்றி அடை.
கருப்பணசாமி கோயிலுக்கு கோயிலில் போ கோயில் பதினெட்டாம் படி கோயிலுக்கு மாலை போடலாமா?
சாமி சாமி ரூபா
தாராளமாக போடலாம். போயிட்டு வாங்க.
நன்றி.
கொடுத்தேன்.
அங்கே உட்காருங்க, வந்துடும். பணம் கொடுத்துட்டேன் கையில். பாரு, பணம் கொடுத்துருக்கேன் பாரு.
இங்க வாங்கம்மா. ஏமா
அதே ராம்நாட்டு பகுதி இடம் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்து வந்த மகன். என்னம்மா இடம் உனக்கு பிரச்சனை?
வழிவிடு வழிவிடு தம்பி. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க மயமா, இங்க வாங்க.
என்னப்பா இடம் சம்பந்தமாக குழப்பம்?
வீட்டு இடம் வந்துட்டு பங்காளி என் பேரில் உள்ளது அண்ணன் பேர்.
கால் வந்துட்டு வா. காளியம்மா எங்கே இருக்காங்க? அந்த ஏரியாவில் இருக்கா காளியம்மன் கோயில்? ம், பக்கத்தில் வா. உன் சொல்லி இவன் கேட்க மாட்டானே, எப்படி இவனை க கொண்டு வந்த?
கடவுள்
என் அண்ணே, என் அப்பன், எங்கள் ஆத்தா, எங்கள் மதினி, என் ராசாத்தி, இப்படி அடிமை கட்டலாக கிடந்தான் அந்த பையன். உண்மையா இல்லையா? இன்னைக்கு அவனை திருநாமம் வச்சுட்டாங்க தெரியுங்களா? நாட்டு வாழைப்பழம் கொடுத்து திருநாரெல்லாம் வச்சுட்டாங்க. கால் வந்துட்டு வா. நீ எந்திக்காண்டா, நீ உட்காரு பேசாம. அவன் செஞ்சதுக்கு அவனுக்கு தான் வேணும். என்னடா உனக்கு நீ இப்போ கேட்க உங்கள் அண்ணன்கிட்ட போய் கும்பிட்டு வாங்கிட வேண்டியதானே சொத்தை.
நல்லா கொடுப்பாங்க.
அவன் மனத்தை மாற்றி வைத்தது ஒரு பொம்பளை. உன்னை எதிர்த்து பேச விடாமல் மடக்குனதும் ஒரு பொம்பளை. உன் குடும்பத்தை இன்னைக்கு வாழ விடாமல் தடுத்து இவளை விரட்டதுக்கு பிளான் போட்டதும் ஒரு பொம்பளை தான். இப்போ ரெண்டும் ஒன்று போல கால் வந்துட்டு வா. சொன்னதுல எதுவும் தப்பு இருக்கா?
அது
<laughs>
என் சொல்ல கேட்க விடாம பண்ணது உங்கதே.
அந்த இடத்த மீட்டி தாரேன். அவங்க மனசை மாற்றி உன் சொத்தை உனக்கு வாங்கி தாரேன்.
கடன்லாம்
போலீஸ் ஸ்டேஷன் போகணுங்கிற ஒரு நிலைமை வரும். அதில் பாதகம் இல்லாமல் நடத்தி ஜெயிச்சு தாரேன். இந்தா நல்லா போயிருங்க, சாப்பிட்டு போங்க. பட்னியாக போகக்கூடாது. கருப்பசாமி கோயிலுக்கு, புளியரை கருப்பசாமி கோயிலுக்கு வந்தால் யாரும் சாப்பிடாம போகக்கூடாது.
நல்லா சாப்பிட்டேன். நேத்தே வந்து நான்.
புண்ணியம் பேடு நல்லா இருக்கு. அதே ராம்நாட்டு எல்லை வெளிநாடு தொடர்புடைய மகன் கால் வந்து வரலாம். ஆற்றங்கரை ஓரத்திலே இன்னொரு தரம் கால் வந்து வாப்பா. உன் உண்மையான பத்திரத்தை போலி பத்திரம் போட்டு கணக்கு வச்சுருக்காங்கடா. அமைதி. இப்போ அந்த டாக்குமெண்ட்டை உன்னுடைய இஷ்டப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். உன்னை ஏமாத்துறவங்களை சட்டப்படி தண்டிக்கிறதுக்கு வேண்டிய நிலைமை நடக்கும். அதில் உன்னுடைய இடம், உன் உரிமை உண்மையாக உனக்கு கிடைக்கும். அதே மாதிரி சம்பாத்தியம் பண்ணுற பணத்தை தொழில் சம்பந்தமாக போட்டு இனிமேல் நீ பயன்படுத்தினால் உன் பணம் நஷ்டமடையும். நீ உழைக்கிற பணத்தை இனிமேல் சொத்துக்களை மட்டுமே வாங்கி வந்தால் எதிர்காலத்துக்கு உன் பணம் சேமிக்கப்படும். அதனால் இருக்க தொழிலை மட்டுமே பாரு, அடிஷனலாக வேறு எதுவும் தொழில் பார்க்கணும்னு விரும்பாதே. கால் வந்துட்டு வா. வணக்கம் வணக்கம் வணக்கம். சுமை தாங்கி சாய்ந்தால். அன்பு பாசத்தோட சிலர் உன்கிட்ட பேசி பழகுவாங்க. உன் மனதில் இருக்கக்கூடிய சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு அது ஒரு ஆறுதலாக தெரியும். ஆனால் அதுலேயும் உன் உள்ளம் கொஞ்சம் பாதிக்கப்படும். கொஞ்சம் அளவு போட்டுக்கா, அதுக்காக பிரிஞ்சு கூட வேண்டாம். வெற்றி அடைஞ்சுக்கா, ஜெயிச்சு தரேன். நல்லா இரு மகனே, போ.
அந்த மண்.
சுவாமி சரணம். அதே ராம்நாட்டு பகுதி தகப்பனும் மகனும். கூக்குரலாலே கிடைக்காது, அந்த கோர்ட்டுக்கு போனால் நடக்காது, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யாரடா. டைவர்ஸ் சீக்கிரம் கிடச்சிரும்.
எப்படியாச்சும் வாழ வைங்க.
அப்படியா? டைவர்ஸு கிடச்சிரும். வாழறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டேன். இவன் இந்த பேய கூட நான் வாழலை, இப்படி ஒரு புருஷன் எனக்கு வேண்டாம், நான் தான் அவனுக்கு புருஷனாக இருக்க வேண்டியிருக்கு, அவன் எனக்கு புருஷனாக இருக்கக்கூடிய தகுதி இவனுக்கு இல்லை அப்படின்னு அவன் வாய் திறந்து சொல்லிட்டான். இதான் உண்மை. கால் வந்துட்டு வா.
அமைதி அமைதியா இருங்க.
வண்டியை செஞ்சாச்சு, சக்கரத்தை செஞ்சாச்சு, சக்கரத்தை வண்டியில் மாட்டியாச்சு. வண்டி ஓடணும், சக்கரம் விழுந்துடக்கூடாதுன்னு என்ன வேணும்? அச்சாணி. உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. தேர் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அலங்காரமாக இருந்தாலும் சரி, அந்த சக்கரத்தையும் தேரவும் கீழே விடாமல் காக்கு பிடிக்கிறது என்னது? அச்சாணி. வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. கால் வந்துட்டு வா. சொந்தம் கொண்டாடும் போது வா. படப்போட தின்ன மாட்டுக்கு பிடுங்கி போட்டா பசியாருமாப்பா? பெரிய வைக்கப்படப்பில் போய் மேய்ஞ்சி வயத்தை நிறைச்ச ஒரு மாட்டுக்கு ரெண்டு கை வைக்கலை பிடிச்சி பிடுங்கி போட்டு சாப்பிட்டுக்கா அப்படின்னு சொன்னால் அது திங்குமா? திங்கும். காணுமா? தும்பு அறுத்துக்கிட்டு வைக்கப்படப்புக்கு தான் போகும். உண்மையா இல்லையா? அப்போ அது அதுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடை கரெக்டாக கொடுத்துடணும். அதுதான் உண்மை. இந்த புருஷன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவ சொல்லுதான். எப்படியா சேர்த்து வச்சிடணுங்கய்யா?
நீங்கள் சாமி மூலியமாக எப்படி?
உனக்கு என்னடா செய்யணும்?
மேரேஜ் இது அதே பொண்ணு.
புரியல. அதே பொண்டாட்டி தான் வேணும், புது பொண்டாட்டி வேண்டாம்ன்றல்ல. இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா, நீ உட்காரு. சங்கிலியை அத்துறாத, நாங்கள் ரொம்ப விலை கொடுத்து வாங்கி போட்டிருக்கோம். கண்ணை மூடுறா. இன்னும் ஒரு வாய்ப்பு தாரேன்ப்பா, அவளை கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறேன். பக்கத்தில் வாங்க, எட்டி விபூதி கொடுக்கக்கூடாது, பக்கத்தில் வா, வா பக்கத்தில். ஒரு வாய்ப்பு தாரேன், ரெண்டு மாதத்துக்குள்ளே பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு வந்து சேர்க்குறேன்.
இவனுக்கு சில குறைபாடு கண்டிப்பாக.
அந்த குறைபாடை பற்றி நான் சொல்லாமல் சொல்லிட்டு நீ என்கிட்ட விவரம் கேட்க வேண்டாம். போயிட்டு வரலாம். சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க, விழுந்து நின்று போகாதீங்க, உட்காருங்க. கருப்பசாமிக்கு அதே ராமநாட்டு பகுதி கடன்கள் மனவேதனை சம்பந்தமாக கேட்டு வந்தது. என்னப்பா கடன்? என்ன கடன்? கால் வந்துட்டோம். கொட்டாம்பட்டி ரோட்டிலே உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் எல்லையை தாண்டி போனோன்னு நான் கருப்பசாமி இருக்கேன். இருக்கணும் இல்லையா?
இருக்கு சாமி.
அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணியும் கிடக்கும், தண்ணி ஓடவும் செய்யும்.
இருக்கு.
இப்போ ரெண்டு வருஷ காலமாக தொழிலும் சொத்துக்களும் சரியில்லாத நிலையில் கடன்கள் மனவேதனை அடைஞ்சிருக்க. இதுக்கடையில் வீட்டில் நோய் பிணி காட்டி குழப்பம் இருக்குது. இதுக்கெல்லாம் எதுவும் செய்வன இருக்குமோ அப்படின்னு தேவையில்லாமல் சிந்திச்சா அது முட்டாள்தனம். அப்படி ஒன்றும் கிடையாது. இது கிரகங்களாலான பிரச்சனை. உனக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. பங்குனி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே வருமானம் நிறைய கிடைக்கும், உன் கடன் தீரும். வேறு என்ன வேணும்?
எனக்கு ஒரு சி- நில பிரச்சனை இருக்குது சாமி. அப்பா பேரில் உள்ளது சர்வே நம்பர் மாறி இருக்குது. அது அவங்க
அரசாங்கமே அந்த இடத்தை உன் பேருக்கு தரும்.
சரிங்க சார்.
நானே தர வைக்கிறேன். மகிழ்ச்சியாக இரு. கருப்பசாமிக்கு இன்னொரு தரம் பணம் யாருக்கும் கொடுத்துருக்கியா? நீ கொடுக்க வேண்டியிருக்கா?
இல்லை.
யாருக்கும் கொடுக்கலுவாங்கல்ல? இல்ல. என்ன செய்யணும் உனக்கு இப்போ?
கல்யாணம் கல்யாணம்
கண்டிப்பாக முடிக்கணுமா? இந்த விரலை பிடி, யோசனை பண்ணி பிடிக்கிய, சக்குன்னு பிடுறா, பலமாக பிடுறா, பிடி. உன் பேர் என்ன? உன்னை எப்படி சமாளிக்க போகிறோம்னு எனக்கு தெரியலையே. சக்குன்னு பிடுறா, பிடுறா, பிடுறா. ஓகே, கால் வந்துட்டு வா. உறவு முறைக்குரிய குடும்பங்கள்லாம் உதறி தள்ளிவிட்டது. சம்மந்தப்படுத்திக் கொள்ளலாம் என்று பேச்சுவார்த்தை நடத்த செல்கிற பொழுது அவர்கள் செவிசாய்க்கவில்லை. உண்மையா? அதனால் அவங்களுக்கு முன்னால் நல்ல இடத்துல கல்யாணம் முடித்து வாழ்ந்து காட்டணும். அதுக்கு கருப்பசாமி நீ தான் அந்த துணையை எனக்கு தரணும் அப்படின்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்தா, தை பிறந்த பிறகு பெண்ணை தேடு, கொண்டு வந்து சேர்க்குறேன். திருமணத்தை ஊர் மேய்க்க நடத்தி வைக்கிறேன். நல்லா இருக்கும்.
தொழில்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. சாப்பிட்டு போ. எனக்கு நான் நினைக்கிற பதவி கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன். அண்ணா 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 என் நண்பர் ஒரு ஆள் எலெக்ஷனில் நிற்கட்டுமான்னு என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், உங்கள் மகன்கிட்ட கேட்டீங்களான்னு கேட்டேன். ஏன் ஐயா உங்கள்கிட்ட தானே கேட்குறேன், நீங்கள் ஏன் என் மகன்கிட்ட கேட்க சொன்னேன்னு. உங்கள் மகன் உமக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டீங்களான்னு கேட்டேன். உன் வீட்டுக்குள்ளேயும் உனக்கு ஓட்டு விழாது, நீ எப்படி எலெக்ஷனில் நிற்கலாமான்னு கேட்கலாம்ங்கிறது அப்படி மாறி கேட்டேன். ஆனால் உனக்கு அப்படி இல்லை. உனக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் உனக்கு வந்து அங்கே வாய்ஸ் இருக்குது. புரியுதா? நாற்பத்தி ஏழு சதவீதம் வாய்ஸ் இருக்குது. அதில் நீ ஜெயிச்சிருவ. அதுபோக மீதி உன்னுடைய அனுதாப ஓட்டுகளில் நீ வெற்றி அடைஞ்சு வந்துடுவ. அதனால் பதவி உனக்கு நிச்சயம் கிடைச்சாச்சு. கால் ஒன்று சொல்லலாம், வெற்றி நிச்சயம். இந்தா ஜெயிச்சு என்னை வந்து வெற்றி மாலையோடு பார்ப்பாய், ஆனந்தமாக இருப்பா. நல்லா.
இல்லை இல்லை.
அடுத்த உத்தரவில் படிப்பை பற்றி பேசுவோம். அதே எல்லையில் என்னுடைய பிள்ளைகளை பற்றியும் என் சொத்துக்களை பற்றியும் கேட்கணும்னு கேட்டு வந்தவங்க கால் ஒன்று சொல்லலாம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. என்ன வேணும்ப்பா?
இடம் விற்காம இருக்கு சாமி.
சொத்துக்களை பற்றி கேட்ட கேள்வி அதானே? கண்ணை மூடு, நான் அங்கே வாரேன். இந்த தை முப்பது கூட உனக்கு அட்வான்ஸை வாங்கி தரேன். என்னை சந்தோஷமாக வந்து பார்ப்பேன். போயிட்டு வா, நல்லா இருப்பா நீ. இந்தா நானே மொதல் அட்வான்ஸ், புண்ணியமாக இருக்கு, போயிட்டு வா. சாடி செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு மூடி செஞ்சிருவாங்களாப்பா. அதே மாதிரி ஒரு ஆம்பளையை படைச்சா அதுக்குன்னு ஒரு பொம்பளையை எந்த மூலை முடுக்கிறையே படைச்சி போட்டிருப்பான். அதை தேடி பிடிக்கிறதுக்கு லேட்டாகும். என்ன கல்யாணம் கேட்க வந்தது யாருடா? கால் வந்துட்டு வா.
அமைதி அமைதி.
நீயும் அதான் கல்யாணம் முடிக்க போறியா? வா, முடிச்சு வைப்போம். அனுபவப்படுங்க, அனுபவப்படுங்க. அமைதி. ஒரு மூன்று முறை பெண் விஷயங்கள்லாம் தேடி வந்து நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் தட்டி போயிருக்கு.
ஆமாம் சாமி.
இப்பவும் ஒரு ஜாதகம் பொருந்தக்கூடிய நிலைமைக்கு இருக்குது. ஆனால் நல்ல விடையை உனக்கு இதுவரை சொல்லலை.
கிடைக்கல சாமி.
அந்த விடை கிடைச்சாச்சுன்னா உன் வாழ்க்கை சரியாயிரும். அந்த நேரம் இப்போ வரப்போகுது. கால் வந்துட்டு வா.
தை மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு என்னை வந்து பாரு. நல்ல செய்தியோடு என்னை பார்க்க வருவாய். நலமடைந்து வா.
அப்படியே தடங்கலாகி தடங்கலாகி போகுது சாமி.
கால் வந்துட்டு வா.
வேறு எதுனா
தடை நீங்கிரும். ஆ போய்ட்டு வா. என்ன செய்தான்?
கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும் சார்.
முடிக்க முடிக்கணுமா? கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிக்கக்கூடிய தகுதி உன் மகன்கிட்ட இருக்கா?
வேலை
உட்கார். கண்ணை முடிக்க நான் அவனை கொஞ்சம் பார்க்கட்டும். நிறைய பொய் சொல்லுதானே, உருட்டு பரட்டு நிறைய வச்சுருக்கான் கையில். கால் வந்துட்டு வா. ரொம்ப விடவா? பொய் பேசாத மனிதன் உலகத்தில் இருக்கானா? இருக்கானா? பொய் பேசாத மனிதனே கிடையாது. உன் மகனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே கல்யாணம் நடக்க வேண்டியது. ஆனால் சில மனிதர்களுடைய இடைஞ்சலால் அந்த திருமணம் நடக்கலை. இந்த தை மாதத்தில் அவனுக்கு திருமணம் கூடிரும். கல்யாண சமயத்தராக ரெண்டு பேரும் என் காலில் வந்து விழுவாங்க. ஆம்பளை பிள்ளை வரம் கொடுப்பேன், கருப்பசாமி பிறப்பான். இந்தா புண்ணியமாக இரு. பக்கத்தில் வா. வந்து வரத்தை வாங்கிட்டேன். நல்லா இரு, போயிட்டு வா. சாப்பிடாம போயிடாத, சந்தோஷமா இரு. வழக்கு யாருக்கும் இருக்காமல? யாருக்கு இருக்குது வழக்கு? என்ன விளக்கு? சரி, என்ன வழக்கு? என்ன விளக்கு? என்ன வழக்கு? ஆ என்னக்கா சார் கோர்ட்டில் வழக்கு இருக்கா?
கேஸ் நடக்குது.
என்ன விஷயமா?
மருமக டைவர்ஸ்.
டைவர்ஸ் விஷயமா? கால் வந்துட்டு வா. நீங்கள் மண், அவள் பொண்ணு, இருக்க வேண்டும் கண்ணு. நல்ல காலில் விடலை. நீ விழுந்தது உண்மைதான். சாமிகிட்ட உன் மரத்தை கொடுக்குறிய, நான் ஏமாற மாட்டேன், மட்டும் தெரிஞ்சுக்கா. நீ டைவர்ஸ் கட்டாயம் வேண்டிருமா?
ஆமாம் சாமி, எட்டு வருஷமாக கொடுக்க மாட்டேங்குது
அவள் கொடுக்க மாட்டேக்கான். ஒரு பதினஞ்சு லட்சம் கையில் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
சாமி.
சும்மா எவரட்டி விட்டுரும் இன்னைக்கியோ?
இல்லை சாமி, வாழ வாழை கூப்பிட்டு கேஸ் போட்டோம் சாமி.
பணம் பணம் கொடுக்கறதுக்கு வலிச்சு போய் வாழை கூப்பிட்டீங்க. மனசார கூப்பிடுற நீங்கள். கால் வந்துட்டு வா. யார்கிட்ட போய் சொல்கிற? இல்லையா?
சரியா தப்பா? மெயின்டெனன்ஸ் கேஸ் முடியாது, டைவர்ஸ் கேஸ் செட்டில்மெண்ட்டு கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
சரி.
இருபத்தஞ்சி லட்சம் ரூபா காப்பான். பத்துலேருந்து பதினஞ்சு கூட முடித்து வெளியாக்குதேன். அதை நீ மறுத்தனா உன் மகன் கிழவனான பிறகு தான் அந்த டைவர்ஸ் முடியும்.
ஆமாம் சார்.
என்ன செய்ய போகிற?
சொல்லும்.
பருவத்தே பயிர் செய், பணத்தை பெரிதென்று கருதாதே, முடித்து வெற்றி உடையவார்வாய் வாழ்க.
ஒரு மயன் தண்ணி அடிச்சுட்டே அடிக்கிறான்.
அவன் எங்கே கூட்டுவான், நான் அவன் நாலு அடி கொடுக்குறேன், சரியாயிருவான்.
சரி, நல்லா அடிக்கிறான் சாமி அவன்.
போ, அடுத்து பேசுவோம். மண்ணு மனை கால் வந்துட்டாப்பா. ஏக்கா அவசரப்பட்டு போயிடாத, சாப்பாடை முடிக்காமல் போயிடாத. இது உண்மையான பத்திரம் இல்லையாம்லா?
உண்மையான பத்திரம் செய்யா.
அப்படி இன்னொரு பத்திரம் யார் வச்சுருக்கா?
இன்னொரு பத்திரம் வேற ஒரு ஆள் வச்சுருக்கிறார்.
அது உண்மையான பத்திரமா?
இல்லை, அது எனக்கு ஆமாம், ஏழு பேர் சேர்ந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
அது போலி பத்திரம். ம்.
ஒரு ஆள் அவருக்கு கொடுத்துருக்குறாரு.
ஆனால் இதுதான் உண்மையான பத்திரம்னு நீ சொல்றதையே தவிர அவங்க சொல்லலை.
கோர்ட்டில் வழக்கு போட்டோம்.
ஆமாம், அவங்க சொல்கிறது தான் நம்ம தீர்ப்பு
நீங்கள் சொல்கிறது தான் தீர்ப்பு.
அப்படி நீ நினைக்கிற. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பட்டா எண்ணே மூணு எண்கள் இருக்குதே. மூணு பட்டாவில் வித்தியாசமான நம்பர் இருக்கப்பா.